வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் முதல் முதல்ல வாக்கு செலுத்த போகிற ஆளா நீங்கள்? இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே மோசம், அரசியல் தலைவர்கள் எல்லாமே மோசம், அதனால வாக்கு செலுத்த போறதில்லப்பா அப்படின்னு நினைக்கிற ஆளா நீங்க?
ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
அல்லது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் மோசமா இருக்கு, அதன் காரணமாக சுயேட்சைக்கு ஓட்டு போட்டு புரட்சியை நிகழ்த்த போறேன் அப்படின்னு நினைக்கிற ஆளா நீங்க?
ஒரு விரல் புரட்சியே.
இதெல்லாம் கிடையாதுப்பா, நான் நோட்டாவுக்கு போட்டு இங்க நேரடியாக கவர்னர் ஆட்சியவே கொண்டு வர போறேன் அப்படின்னு நினைக்கிற ஆளா நீங்க? இந்த மூன்று விஷயத்துக்குள்ளேயும் நீங்கள் வர்றீங்க, இந்த கேட்டகரிக்குள்ளே வர்றீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்தாகணுங்க. ஏன்னா உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஃபார்வர்ட் மெசேஜஸ், ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் படித்த விஷயங்கள், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தப்பாக மேனிப்புலேட் பண்ணியிருக்கு, பொய்யான விஷயங்களை சொல்லியிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதோட சேர்த்து நீங்கள் நம்ம சேனலோட புது வியூவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது forward message சேனல், நான் arun gomathi. ஸோ நான் மூன்று விஷயங்களை இந்த வீடியோவோட தொடக்கத்தில் சொன்னேன். ஸோ அதில் வந்து முதலும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஸோ இப்போ தான் வந்து ஓட்டர் ஐடி கார்டு எடுத்துகிட்டு புதுசாக தேர்தலை சந்திக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்தியாவை பற்றிய ஒரு கனவு இருக்கும். இந்தியா வந்து பயங்கரமாக வல்லரசு நாடாகணும், வேலைவாய்ப்பு கிடைக்கணும், கல்வியில் முன்னேறணும், இப்படியான பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நேரடி அனுபவத்தில் உங்கள் ஏரியாவில் இருக்க வேட்பாளர்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கலாம், ஒரு கருத்தியல் வலிமை இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து என்னடா இது இந்த அரசியலே மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரலாம். இதிலெல்லாம் எந்த தவறும் கிடையாது. புதிதாக வாக்களிக்க வரும் இளைஞர்களுக்கு வந்து இப்படியான ஒரு அனுபவம் ஏற்படுறது ரொம்ப இயற்கை. இதுலலாம் எந்த சிக்கலும் கிடையாது. இதை தாண்டி நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம சில விஷயங்களை பேச வேண்டியதாக இருக்குது. ஆல்ரெடி நாம் எதற்காக இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு பேசணும், எதற்காக அதிமுக நாம் தமிழருக்கு வாக்களிக்க கூடாது, அதனால வாக்குகள் உங்களோட வாக்குகள் எப்படி விரயமாகும் அப்படிங்கிறத பற்றிலாம் பேசணும். பாஜக இந்த பத்து வருஷமா எப்படி ஆட்சி செஞ்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அதனால அதை பற்றி பெருசாக விளக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து மூணு விஷயத்தில் மாட்டிக்குவாங்க, லாக் ஆயிடுவாங்க அப்படின்னே சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து ஈஸியாக மேனிப்புலேட் ஆகிறதுக்கான அரசியல் சூழ்நிலை இங்கே இருக்குது. அதில் முதலும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு போடுறது வேஸ்ட்டு, நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறது. ஸோ புரட்சிகர க சோசியலிஸ்ட் கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுப்பாங்க. தேர்தல் பாதை திருடர் பாதை, நாங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அதுக்கு வந்து அவங்களுக்கு பின்னாடி ஒரு கொள்கை பின்னணி, சித்தாந்த பின்னணிலாம் இருக்குது. அது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை தாண்டி புதுசாக வர ஓட்டர்ஸ் வந்து இங்கே இருக்க அரசியல் தலைவர்கள் எல்லாமே மோசம், அதனால் நான் வாக்களிக்க மாட்டேன், யாருக்கும் வாக்களிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுப்பாங்க.
ஸோ இந்த முடிவு வந்து எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த எலெக்ஷன்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஜேபி வாங்கின ஓட்டு சதவீதம் இருக்கு இல்லையா, அதை விட பிஜேபிக்கு எதிரான மக்களின் ஓட்டு வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா பாஜக முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குறாங்க, நாற்பது சதவீதம் வாங்குறாங்கன்னா அதை விட பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் பல பேர் பார்த்தீங்கன்னா சிதறி சிதறி வாக்களிப்பாங்க, ஒரு க பிடிச்ச கட்சிக்கு வாக்களிப்பாங்க. ஸோ இதனால் ஓட்டுகள் சிதறும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஓட்டு போடாதவர்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்குது. கடந்த எலெக்ஷன்லேயே அறுபத்தேழு பர்சன்ட் அறுபத்தெட்டு பர்சன்ட்டோ தான் வாக்கு பதிவாயிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் மக்கள் வாக்களிக்கவே வர்றதில்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பாஜக முப்பது சதவீதமோ நாற்பது சதவீதமோ ஓட்டு வாங்குது, ஆனால் ஓட்டு போடாதவங்களோட சதவீதமே முப்பது சதவீதம் இருக்குது அப்படின்னா பாஜக ஜெயிக்காம என்ன செய்யும்? ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் அடிப்படையான ஒரு விஷயம் தாங்க. என்னன்னா இங்கே வந்து ஊழல் இருக்கா, இங்கே சாதிய புத்திகள் இருக்கா, இங்கே வந்து மதத்தின் அடிப்படையில் வேட்பாளர்களை நிறுத்துறாங்களா, இது எல்லாமே இருக்குது. இந்த மோசமான சிஸ்டம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் இதில் பெஸ்ட் இன் the worst அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மோசமானவர்கள் அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம். காங்கிரஸ் மேலே நமக்கு விமர்சனம் இல்லையா, திமுக மேலே விமர்சனம் இல்லையா, ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு திமுக மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் இருக்கக்கூடிய விமர்சனத்தை விட நமக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஆனால் அதை தாண்டி ஏன் இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான விஷயம். இப்போ இருக்கக்கூடிய பாஜக வேலைவாய்ப்பை சிதைச்சிருச்சு, பொதுத்துறை எல்லாத்தையும் தனியார் துறையாக மாற்றிருச்சு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டமைப்பையும் பன்மைத்துவத்தையும் சிதைச்சு ஒற்றையாக்கமாக மாற்ற முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒற்றைத்துவமாக மாற்ற முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கும் மேலாக அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி நம்மளுடைய அடிப்படை உரிமைகளிலே கை வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. வர எலெக்ஷன்லேயும் அவங்க ஒருவேளை வெற்றி பெற்றால் அடுத்த ஐந்து வருடங்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில காங்கிரஸ் கூட்டணியா பிஜேபி கூட்டணியா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார் பெட்டர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஒருவேளை நம்ம அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கும் அவங்களை விமர்சனம் செய்யறதுக்குமான ஒரு ஸ்பேஸ் இருக்கும், ஒரு ஜனநாயகம் இருக்கும். பாஜக வந்துச்சுன்னா அது இருக்காது. இந்த அடிப்படையில தான் நம்ம பாஜகவை ஒழிச்சிட்டு காங்கிரஸ்க்கு ஓட்டு போடணும், காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த அடிப்படையிலேருந்து பார்க்கும்போது யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறத நல்லா மண்டையில நீங்க ஏற்றிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் நிறுவனமயமாக்கப்பட்டுருச்சு. இவங்க வந்து லஞ்சம் ஊழல் எல்லாம் ஊறி போயிருக்கிறாங்க, ரொம்ப மோசமான ஒரு அரசியலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கலாம். இதன் காரணமாக நான் சுயேட்சைக்கு வாக்களிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுப்பீங்க. ஸோ இதுவும் நல்ல விஷயம்தான். நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து உள்ளாட்சி தேர்தல்லையோ அல்லது எம்எல்ஏ எலெக்ஷன் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல்லையோ தாராளமாக நீங்கள் சுயேட்சைக்கு வாக்களிக்கலாம். அதில் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணுறேன். அது ரொம்ப நியாயமான விஷயமும் கூட. உங்கள் தொகுதியில் உங்கள் இடத்துக்கு வந்து யார் சரியாக இருப்பாங்களோ, யார் நல்லது செய்வாங்களோ அவங்கள நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது இந்தியாவிற்கான கொள்கை முடிவுகளை எடுக்கக்கூடிய உறுப்பினர்களை நாம் அங்கே அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அரசியலமைப்பு சட்டத்தில் சட்ட திருத்தம் பண்ணுறதுலேருந்து அரசியல், பொருளாதாரம், சமூகம், பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் கொள்கை முடிவுகளை தீர்மானிக்கிற இடத்துல இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, லோக்சபா உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட இடத்துக்கு ஒரு ஆளை அனுப்புகிறோம்னா அவங்க ஒர்த்தாக இருக்கணும். ஒர்த் அப்படிங்கிறது தனிப்பட்ட திறமையை சொல்லலை. அங்கே ரொம்ப நம்பர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். பிரதமர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அங்கே எந்த கட்சி ஆட்சிக்கு போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த கட்சியோட உறுப்பினர்கள் வந்து எப்படி கொள்கை முடிவுகளை எடுப்பதில் விவாதிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம். இந்த சூழ்நிலையில நீங்கள் சுயேட்சைக்கு ஓட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறார், உங்களை மாதிரியே நிறைய பேர் ஓட்டு போட்டு வெற்றி பெறாருனாலும் தனித்து அவரால் ஒரு கொள்கை முடிவை எடுக்க முடியுமா அங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக எடுக்க முடியாது. ஸோ அவர் ஏதாவது ஒரு சட்ட திருத்தத்தை முன்மொழிகிறாரு அப்படின்னா அதற்கு ஆதரவும் கிடைக்காது. அப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் சுயேட்சைக்கு வாக்களிக்கிறீங்க அப்படின்னா உங்களளவில் அது நியாயமானதாக இருக்கும். என்னளவிலும் கூட ஓகே, நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது அப்படிங்கிறது அந்த அளவில் நியாயமாக தான் நான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ப்ராக்டிக்கலி அந்த வாக்குகள் வேஸ்ட்டாக போகும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ இது வரைக்கும் ரெண்டு விஷயத்தை பேசிட்டோம், ஓட்டு போடாமல் இருக்க செக்டார்ஸ், அடுத்ததாக சுயேட்சைக்கு ஓட்டு போடும் செக்டார்ஸ். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம பேசியாச்சு. இறுதியாக ரொம்ப முக்கியமான ஒரு மித்தை பற்றி பேசணும், ஒரு ஏமாத்து வேலையை பற்றி பேசணும். NOTA ஃபார்ட்டி நைன் ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நன் ஆஃப் the above அப்படிங்கிறதான் NOTA. இந்த நோட்டாவில் ஓட்டு போட்டு புரட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு மீடியாஸ் பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்லலாம் நமக்கு நிறைய மெசேஜஸ் வந்துருக்கும். உங்களுக்கு வந்து எந்த வேட்பாளரையும் பிடிக்கலையா, டக்குன்னு போயிட்டு நோட்டால குத்திட்டு வந்துருங்க. நீங்கள் நோட்டாவை ப்ரெஸ் பண்ணுறதன் மூலமாக புரட்சியை ஏற்படுத்தலாம், கவர்னர் ஆட்சி வரும், குடியரசுத் தலைவர் ஆட்சி வரும் அப்படின்னு பல ஓலா கதைகளை விட்டுருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே பொய் அப்படிங்கிறது தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது பொய் மட்டும் கிடையாது, நோட்டாவுக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிறது ஒரு மோசமான வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு மறைமுகமாக உதவி செய்கிறீங்க அப்படிங்கிறதும் அர்த்தமாகும். ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னா பிபிசியில் ஒரு ஆர்டிகல் வந்துருந்துச்சு, குஜராத் எலெக்ஷனை பற்றி, சுத்த குஜராத் சட்டமன்ற தேர்தலை பற்றி வந்துருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளில் பதினாறு தொகுதிகளில் மூவாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக ஜெயிக்குது. அந்த தொகுதிகளில் எல்லாம் நோட்டாவினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது, நோட்டாவின் வாக்குகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இந்தியாவின் பல இடங்களில் நடந்தது உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா போன பாராளுமன்ற தேர்தலே எடுத்துக்கலாமே, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நோட்டாவுக்கு வாக்களிச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு லட்சத்துக்கு மேலே நோட்டாவுக்கு வாக்களிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த வாக்குகள்லாம் வேஸ்ட்டு.
இதனால ஒன்றுத்துக்கும் உதவாது அப்படிங்கிறதான் விஷயம். அது எப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் நோட்டாவுக்கு ஓட்டு போடுறீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வேட்பாளர்கள் நிற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த அஞ்சு வேட்பாளர்களை விட அதிகமாக நோட்டாவுக்கு ஓட்டுகள் விழுது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அடுத்து என்ன நடக்கும்? நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, குடியரசுத் தலைவர் ஆட்சி வரும், கவர்னர் ஆட்சி வரும் அப்படின்னு. அதெல்லாம் எதுவும் நடக்காது. என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில தேர்தல் அதிகாரிகள், முன்னாள் தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, nota அதிகமான வாக்குகளை பெறும்போது ரீ எலெக்ஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nota அதிக வாக்குகளை பெறும்போது அதற்கு அடுத்த இடத்தில், இரண்டாவது இடத்தில் யாரு எந்த வேட்பாளர் வந்து அதிக வாக்குகளை வாங்கியிருக்காங்களோ அவங்க வெற்றி பெற்றதை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ லீகலி இந்த கவர்னர் ஆட்சி வரும், குடியரசுத் தலைவர் ஆட்சி வரும், புரட்சி வரும் அப்படிங்கிற மாதிரி லீகலாக எந்த விஷயமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நோட்டால சொல்லப்பட்ட மாதிரி ரீ எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இது வரைக்கும் எங்கேயும் நடந்தது கிடையாது. நோட்டாவும் வேட்பாளர்களை விட அதிகமான வாக்குகளை வாங்கியதும் எங்கேயும் நடந்ததில்லை. அப்போ என்ன நடந்திருக்கு இது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது பாஜக மாதிரியான ஒரு பாசிஸ்ட் கட்சியோட வேட்பாளர் வந்து லீடிங்ல இருப்பார். எவ்வளோ லீடிங்ல இருப்பார்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு லீடிங்ல இருப்பார். ஆனால் அங்கே விழுந்த நோட்டாக்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் மூவாயிரம் நாலாயிரம் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக மோசம், அதுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். ஆனால் காங்கிரஸும் சரியில்லைங்க, அது ஒரு சுமாரான கட்சி, அதனால ரெண்டு பேருக்குமே நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டால போய் குத்துவாங்க. அப்படி குத்தும்போது நேரடியாக பாஜக ஜெயிக்கும். ஸோ இதுதான் அடிப்படையான விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம கம்பேரிட்டிவ்லி தான் இப்போ இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ எளிமையாக சொல்லணும்னா, புதிய வாக்காளர்கள் ஒரு நாலஞ்சு விஷயத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், ஃபாசிஸ்டா அல்லது குறைந்தபட்ச ஜனநாயகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா யாரை தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படிங்கிறத முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்சி அல்லது உறுப்பினர்கள் பிரதமர் வேட்பாளராக வச்சிருக்காங்களா? இதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். ஏன்னா பிரதமர் வேட்பாளரே இல்லை, நான் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருந்துக்குவேன் கட்சி, இல்லை ஒரு பத்து இடத்துல மட்டும் நின்று ஜெயிச்சுக்குவேன் அப்படின்னா அவங்களால இந்தியாவோட அடிப்படை கொள்கை முடிவுகளை மாற்ற முடியுமா? அல்லது ஏதாவது மோசமான கொள்கைகள் வரும்போது அதை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது. அதனால பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது அடிப்படை. மூணாவதாக, நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டராக இருந்தால் இந்த நோட்டாவுக்கு போடுறதோ அல்லது வந்து யாருக்குமே வாக்களிக்காமல் இருக்கிறதோ அல்லது வந்து ஊரில் வந்து யாராவது ஒரு சுயேட்சைக்கு போட்டு என்னோட மன திருப்தி அடைஞ்சுக்குவேன் அப்படின்னு நினைக்கிறதோ பாஜகவுக்கு சாதகமாக போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் அலசி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை இளைஞர்கள், குறிப்பாக ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் கவனத்தில் வச்சுக்கோங்க. அலசி ஆராயுங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுங்க. ஸோ தொடர்ந்து பேசலாம் வேற ஒரு விஷயத்தோட வேற ஒரு வீடியோவில். நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.